Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றும் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார். இன்றைய சாய் அப்பாவின் அமுதமொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, எப்போது வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்று காத்திக் கொண்டிருக்கிறாய், சரியா? உனக்கு ஒரு நல்ல செய்தி. உனது கஷ்டகாலம் முடிவுக்கு வந்தது. உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சி என்னும் பூந்தோட்டத்தில் நுழையும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கை மாறும். உன் நீண்ட நாள் வேண்டுதல் ஒன்று மிக விரைவில் நிறைவேறும். அதனால் கவலையை விடுத்து சந்தோஷமாக இரு செல்லமே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என நினை. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் சகித்துக் கொள்ள முயற்சி செய். உன் கஷ்டம், கவலைகள், துன்பங்கள் அனைத்தையும் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. கஷ்டம் எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். உன் நியாயமான விருப்பங்களை நிறைவேற்றி தருவேன். இனி நீ மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் பணக்காரனாக வாழ்வாய். உன் வெற்றியைக் கண்டு அனைவரும் வியப்பார்கள். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நன்றாக யோசித்து பார், முதலில் என்ன செய்தாய் என்பதை. ஆரம்பத்தில் என் வார்த்தைகளை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்து பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். மறந்து விட்டாயா? இனியும் கவலை வேண்டாம். உனக்கு உதவி செய்யதான் நான் உன் வீடு தேடி வந்து விட்டேன். எப்போது இதை கேட்கிறாயோ அப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனியும் கண்ணை கசக்கிக் கொண்டு இருக்காமல் தைரியமாக வருவதை எதிர்கொள். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றாதாக அர்த்தம் இல்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய்.
ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு அடுத்த முறை அந்த தவறை செய்யாமல் இருந்திருக்கிறாய். உனக்கே தெரியாமல் ஒவ்வொரு அடியாக முன்னேறி வந்து கொண்டு இருக்கிறாய். ஐந்து வருடங்களுக்கு முன்பு இருந்ததைப் போலவா இப்போதும் இருக்கிறாய்? இல்லையே. அதனால் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளும் போது இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டு இருக்கிறாய். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. உன்னை எப்படி நான் தோற்க வைப்பேன்? கண்டிப்பாக நீ ஜெயிப்பாய். அது என் பொறுப்பு. மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கும் வண்ணம் உன்னை ஜெயிக்க வைப்பேன். அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு. பொறுமையாக இரு. வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக அவசியம். நானும் உழைக்கின்றேன், முயற்சிக்கிறேன் அப்பா, பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை ஏன் சூட முடியவில்லை என்று கேட்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஒரு முறை மட்டும் முயற்சித்து தோல்வி கிடைத்தால் அந்த முயற்சியையே விட்டுவிடலாமா செல்லமே? மீண்டும் மீண்டும் முயற்சி செய். ஒவ்வொரு முறையும் ஏன் ஜெயிக்க முடியவில்லை என்பதை கவனி. அந்த தவறை திருத்திக் கொள். வெற்றி உன் காலடியில் இருக்கும். உன் வெற்றிக்கு நடுவில் உனக்கு ஏன் இந்த சறுக்கல் தோன்றுகிறது என்று யோசி. மனவலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. மனவலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். அந்த உணர்வு வார்த்தைகளால் சொல்ல முடியாதது. உன்னை பார்த்து சிரித்தவர்கள் முன் ஒரு வெற்றியாளனாக மாறும்போது அவர்கள் முகம் எப்படி மாறும் என்று யோசித்து பார். வெற்றியை நோக்கி செல்லும் போது வரும் சிறு சிறு தடங்கல்களால், உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாக தான் தெரியும். ஆனால் நீ மனந்தளராது நின்றால் எல்லாம் வெற்றியே. நீ நடுவில் நிற்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாயா? நடுவில் எந்த துணை இல்லாமல் நிற்கதியாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில்தான். உன்னை நான் என்ற உன் சாய் தேவா தாங்குகிறேன் என்பதை மனமாற உணர்வாய்.
எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்கான என் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றியாயிருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. வாழ்க்கையில் உனது போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி நீ இன்று நிற்கும் இடத்தை சற்று யோசித்து பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த ஒரு இடத்துக்கு செல்ல முடியாதா? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் என்ற கோட்பாடு இருந்தாலும் மன அளவில் தளர்ந்து பயந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்ட காலத்தின் விளிம்பை எட்டிவிட்டாய். அந்த இடத்தில் சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் நீ எவ்வளவு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்து பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மன தைரியம் அத்தகையது. அதற்கு முன்னால் உனக்கு வரும் கஷ்டங்கள் எல்லாம் எல்லாம் தூசி போன்றது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. யூ உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய்தேவா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா இருக்கிறேன். கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். மற்றவர்கள் பார்த்து வியக்கும் வண்ணம் பணக்காரனாய் வாழ்வாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ இனி ஜெயமாக வாழ்வாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும், அது நிச்சயம். உலகத்தில் என்ன மாறினாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ என் பரிபூரண ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.